நெக்ஸ்ட் இயர் அட்சய திருதிக்கு gold coin, gold jewellery வாங்குறவங்க எந்த மாதிரி மெத்தடில் வாங்கினா ஈஸியாக வாங்க முடியும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான பிளான்ஸ், ஐடியாஸ் சொல்லியிருக்கேன். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்களால் 2 கிராம் 3 கிராம் gold coin வாங்க முடியும். 5 கிராமில் வந்து
எடுத்தால் மிகப்பெரிய லாபத்தோடு நம்ம எடுக்க முடியும். நகை சீட்டு வந்து ஒரு கிராம் வந்து ரொம்ப அதிகமாக போயிடும். நெக்ஸ்ட் இயர்ன்றப்போ ஒரு கிராம் வந்துட்டு 10,000 12,000 வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அப்படி இருக்க பட்சத்தில் லாபமாக எடுக்கணும் அப்படிங்கிறது இந்த மெத்தடில் நான் சொல்லியிருக்கேன். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் அட்சய திருதிக்கு நெக்ஸ்ட் இயர் நகை வந்து சூப்பராக அதிகமாக லாபத்தோட எடுத்துக்க முடியும். ஆனால் gold coin Gold and money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, 2026 அட்சய திருதிக்கு gold coin or gold jewellery வாங்குறதுக்கு எந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் இயர் வந்து அட்சய திருதி வந்து எப்போ வருதுன்னா ஏப்ரல் 19ஆம் தேதி வருது, சண்டே வருது. ஸோ 2026இல் வந்து நம்ம எப்படி சேவிங்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு கன்ஃபியூஸோடு இருப்பீங்க. ஸோ இந்த இது பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக இருக்கும். நம்ம வந்து நகையாக எடுக்கணும் அப்படின்னா இப்போயே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடுங்க. கோல்டு சீட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நகையாக எடுத்துக்கிற போது வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியும். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளான் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து நகை எடுக்கணும்னு சொல்லிட்டு அட்சய திருதியில் பிளான் இருக்குன்னா நகை சீட்டு போட்டுருங்க. ஏன்னா நகை சீட்டு போட்டு எடுக்கும்போது வேஸ்டேஜ் ரொம்பவே கம்மி. நமக்கு வந்து ஆஃபர் கொடுக்குறதே ஒரு 20%, 16%, 18%ன்னு சொல்லிட்டு கொடுத்துட்றாங்க. ஸோ இந்த 16 to 20%க்குள்ளேன்னு போகும்போது நல்ல கலெக்ஷன்ஸாக நம்ம எடுக்க முடியும். ஸோ அதனால நம்ம வந்து ஒரு நல்ல கலெக்ஷன், ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸில் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது சீட்டு மூலமாக எடுக்கும்போது நமக்கு அமௌண்ட் வந்து நல்லாவே சேவ் ஆகும். இதுவே நீங்கள் ரெடி கேஷில் உடனே போய் அட்சய திருதிக்கு வந்துட்டு ஜுவல்ஸ் எடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா அன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் கோல்டு ரேட்டும் அதிகமாக இருக்கும், கண்டிப்பாக வேஸ்டேஜும் அதிகமாக தான் இருக்கும். அட்சய திருதி அந்த டைமிங்கில் போயிட்டு அன்னைக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் ஒரு பிளான் பண்ணிட்டு இந்த மாதிரி சீட்டு போட்டு ஜுவல்லரி எடுக்கும்போது கண்டிப்பாக நமக்கு ஒரு லாபமாக எடுத்துக்க முடியும். கோல்டு ரேட் அதிகமாக ஆகும்போது எந்த மாதிரி நமக்கு லாபமாக எடுத்தால் பெனிஃபிட் அப்படிங்கிறத பாருங்கள். இருக்க இருக்க கோல்டு ரேட் குறைய போகிறது கிடையாது. இருக்க இருக்க ரொம்ப அதிகமாகும் போது நம்ம எந்த வழியெல்லாம் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்குன்றதை யோசிக்கணும். ஆனால் யோசிக்காம நிறைய பேர் போயிட்டு உடனே ரெடி கேஷ் கொடுத்து எடுக்கிறது, அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க. ஸோ அதை பண்ணுறதுக்கு முன்னாடி ஏப்ரலில் நமக்கு வந்துட்டு அட்சய தேதி வருது, இந்த டேட்ல வருதுன்னா அப்போ அதுக்கு முன்னாடியே நம்ம எப்படி வந்து பிளான் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் டீட்டெயிலாக பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக நகை சீட்டு போடுறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இப்போ ஏப்ரலில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா முடியும் 11 மந்த் ஸ்கீமு. மேல ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா மார்ச்ல முடியும். ஸோ இந்த மாதிரி எப்போ இப்போ அக்டோபர்ல ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா மார்ச், அந்த மாதிரி வந்து 6 மந்த்ல முடிகிறது. இது ரெண்டும் 11 மந்த். இப்போ 6 மந்த் ஸ்கீம் எங்க இருக்குன்னா பீமால வந்து 6 மந்த்ல இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா அக்டோபரில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டு மார்ச்சில் உங்களுக்கு முடியும். மார்ச்சில் வந்து முடியும் போது அந்த 6 மந்த்ன்றப்போ நீங்கள் ஏப்ரல் 19th வரை வெயிட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்படி வந்து 6 மந்த்ல போட்டு நான் எடுக்கணும் அப்படின்றவங்க வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்கீமை வந்துட்டு 6 மாசத்துல செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம் ஜுவல்லரி எடுக்கும்போது. இல்லைன்னா 1 இயர்ல நல்லா பெரிய நகையா எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏப்ரல்ல ஸ்டார்ட் பண்ணி, இப்போ ஏப்ரல் முடிஞ்சிச்சு, மேல ஸ்டார்ட் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு மார்ச் வரையும் டைம் இருக்கு. ஸோ மே இந்த மாதம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா மார்ச்சில் முடியும், ஏப்ரலில் போயிட்டு நீங்கள் வந்து நகையாக எடுத்துக்க முடியும் வேஸ்டேஜ் இல்லாமல். ஸோ இதில் மெயின் பாயிண்ட்டே வேஸ்டேஜ் இல்லாமல் நல்ல கலெக்ஷன்ஸாக எடுத்துக்க முடியும். நீங்கள் ரெடி கேஷ் வச்சு நீங்கள் கொண்டு போய் எடுக்கணும், 1 லட்சம் ஒரு 2 லட்சம் வச்சுருக்கேன் நான் வந்து ரெடி கேஷில் எடுத்துக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வேஸ்டேஜே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கலெக்ஷன்ஸ்னு போகும்போது 20% கிட்ட போடுவாங்க. ஸோ அப்படி 20% போட்டு நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு லாஸ் ஆகும்னு பாருங்கள். அதுவே நீங்கள் வந்து சீட்டு மூலமாக போகும்போது ட்ரெண்டிங்கான சூப்பரான நல்ல கலெக்ஷன்ஸாகவே வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியும். நீங்கள் சீட்டு போட்டு எடுக்கிறதுக்கும் நார்மலாக ரெடி கேஷில் கொண்டு போய் எடுக்கிறதுக்கும் ஜுவல்ஸுமே டிஃப்ரெண்ட் ஆகும். ஏன்னா நம்ம சீட்டு மூலமாக எடுக்கும்போது நல்ல கலெக்ஷன்ஸாக எடுப்போம். இதே ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கும்போது அதில் ஒரு தயக்கம் இருக்கும், ஒரு மாதிரி நெருடல் இருக்கும். ஏன்னா வேஸ்டேஜ் வந்து அதிகமாக போட போட நம்ம என்ன நினைப்போம்னா இந்த நகையை எடுத்தால் வேஸ்டேஜ் அதிகமாக இருக்குது, இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேஸ்டேஜ் கம்மியாக இருக்கிற நகையாக பார்த்து எடுப்போம். அது வந்து நல்ல கலெக்ஷன்ஸாகவும் இருக்காது, வேற வழி இல்லாமல் அதை எடுத்துகிட்டு வர மாதிரி இருக்கும். ஆனால் நகை சீட்டு மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பிடிச்ச மாதிரி சூப்பரான நல்ல ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் எடுக்க முடியும். 10% மினிமம் சொல்கிறேன், மேக்ஸிமம் வந்து நமக்கு 15%க்கு மேலே போனால் ஓகே. மினிமம் 10%னாலும் இருந்தால் தான் ஓரளவு நல்ல கலெக்ஷன்ஸாக இருக்கும். அதாவது ஓரளவு அந்த இது சொல்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவு சீட்டு மூலமாக பிளான் பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாருமே பிளான் பண்ண பிரகாரம் தான் நகை எடுப்போம். அட்சய திருதினாலே நகை எடுக்கணும்னு சொல்லிட்டு கூட்டம் எக்கச்சக்கமாக வந்துட்டு தான் இருக்குது. அப்படி வர்றவங்க இந்த மாதிரி சீட்டை போட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நாட்களை கொண்டு வர்றதுன்றது நல்ல விஷயம். ஸோ மேலே சீட்டு ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் மார்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா 11 மந்த்தில் ஃபினிஷ் பண்ணி ஏப்ரல் வந்து 19th வந்து அட்சய திருதி வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ சீட்டு வந்து எந்த மாதிரி போடலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். கிராம் பேஸ்டில் நீங்கள் போடலாம். இந்த கிராம் பேஸ்டு சீட்டு தான் எல்லாருமே போடக்கூடிய ஒரு பெஸ்ட்டு சீட்டு. ஏன்னா அதில் வந்து நோ வேஸ்டேஜ் கிடையாது. சில கடைகளில் வந்து பார்த்திங்கன்னா நோ வேஸ்டேஜ், சில இதில் வந்து பார்த்திங்கன்னா 16, 18, 20 இந்த மாதிரி ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டே 16 to 20 வரைக்கும் ஆஃபர் கொடுக்குறதே பெரிய நல்ல கலெக்ஷன்ஸ் எடுக்க முடியும். சூப்பராக நீங்கள் வந்து அதாவது அட்சய தேதிக்கு நகை எடுக்கணும்னு பிளான் பண்ணுறவங்களுக்கு மட்டும் நான் தெளிவாக சொல்லிக்கிறேன். நீங்கள் நகைன்னு போயிட்டீங்கன்னா அட்சய தேதி அன்னைக்கு சீக்கிரமாக போய் எடுத்துருங்க. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 7 o'clock 8 o'clockலாம் ஷாப் ஓப்பன் பண்ணிடுறாங்க, 6:30க்கெல்லாம் ஓப்பன் பண்ணிடுறாங்க சில கடைகள் எல்லாம். ஸோ அதனால நீங்கள் சீக்கிரம் போயிட்டு கலெக்ஷன் பண்ணிக்கோங்க. நீங்கள் லேட்டாக ஒரு ஆஃப்டர்நூனுக்கு மேலே போனாலே, நான் ஈவினிங் கூட சொல்ல, ஆஃப்டர்நூனுக்கு மேலே போனாலே கலெக்ஷன்ஸ் அந்தளவு இருக்காது. ஏன்னா அவ்வளோ கூட்டம் வந்துட்டு அன்னைக்கு அட்சய திருதிக்கு தான் நகை எடுக்கணும்னு சொல்லிட்டு சீக்கிரமாக போய் எடுத்துருவாங்க.
நானே இந்த வருஷம் வந்து gold coin purchase பண்ண போனேன். போனப்போ க்யூவில் நின்று தான் வாங்கிட்டு வந்தேன். இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியாவில் வந்து தான் வச்சு கோல்டு காயினை சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க பீமால. ஏன்னா அந்த அளவு கூட்டம் இருந்தனால கடைக்குள்ள ரொம்ப ரஷ் இருந்தனால இந்த வட்டம் பார்க்கிங்கில் வந்துட்டு ஏர்கூலர்லாம் மாட்டி செட் பண்ணி அங்கே தான் வச்சு காயினே சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. சீக்கிரமாக போயிட்டேன். நாங்கள் இத்தனைக்கும் வந்து 11 o'clockக்குள்ளே போயிட்டோம். அவ்வளோ போயுமே எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டமாக இருந்துச்சு. ஸோ நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நகை எடுக்கணும்னு நினைக்கிறவங்கலாம் சீக்கிரம் போயிட்டீங்கன்னா நல்ல கலெக்ஷன்ஸாக எடுத்துகிட்டு வரணும். கலெக்ஷன்ஸும் சூப்பராக இருக்கும் அட்சய திருதி அன்னைக்கு. ஆனால் சீக்கிரம் போயிட்டீங்கன்னா சூப்பராக எடுத்துக்க முடியும். நம்ம லேட்டாக போனோம்னா இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே முடிஞ்சிரும். அப்போ வந்து கிடைக்கிறது கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறத மட்டும் வாங்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அதை அட்சய திருதிக்கு எடுக்கணும்னு நினைக்கிறவங்க வேற வழி இல்லாமல் அதை மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வருவாங்க. அதனால சீக்கிரமாக போயிடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலேருந்து சீட்டு ஆரம்பிக்கிறது. உங்களுக்கு எந்த மாதிரி வந்து நீங்கள் ஜுவல்ஸ் எடுக்கணும், இப்போ நான் வந்து அட்சய திருதி அன்னைக்கு ஒரு ரிங் எடுத்தால் போதும், ஒரு ஸ்டெட் எடுத்தால் போதும் அப்படின்றவங்க 6 மந்த் ஸ்கீம்லேயே போயிட்டு நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு செயின் அந்த மாதிரி பெரிய பொருளாக எடுக்கணும்னா நீங்கள் 11 மந்த் ஸ்கீமில் போட்டு எவ்வளோ அமௌண்ட் பே பண்ண உங்களால் முடியுமோ மந்த்லி அந்த அமௌண்ட்டை மட்டும் பே பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை மட்டுமே சீட்டு போட்டு கண்டினியூ பண்ணுங்கள். முடியாத அமௌண்ட்டை போட்டுட்டு அவங்க போட்டிருக்காங்க இவங்க போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு போட்டுட்டு அதை கண்டினியூ பண்ண முடியாமல் ஸ்டாப் பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் கரெக்டான அமௌண்ட்டை போட்டு செலக்ட் பண்ணி மாதம் மாதம் கட்டுறதுக்கு பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலெக்ஷனை செக் பண்ணிட்டு எந்த கடையில் சீட்டு போடணும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு சீட்டு போடுங்க. இந்த கடையில் கிஃப்ட் கொடுக்குறாங்க, அந்த கடையில் கிஃப்ட் கொடுக்குறாங்க, அதெல்லாம் பார்க்காதீங்க. அந்த கிஃப்ட்டுங்கிறது நம்ம கொடுக்குற அமௌண்ட்டில் அவங்களுக்கு வந்து கிடைக்கிற லாபத்துல தான் அந்த கிஃப்ட்டுங்கிறத ஒரு விளம்பரமாக பண்ணிட்டு இருக்காங்க. சும்மாலாம் தூக்கி கொடுக்க மாட்டாங்க. அதனால கிஃப்ட் பார்த்து போகாதீங்க. கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்கு, நமக்கு என்னென்ன நகைகள் ஆஃபர் பண்றாங்க அப்படிங்கிறத தான் நம்ம மெயினாக பார்க்கணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து போடும்போது உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ மெயினாக கலெக்ஷன்ஸ் நல்லா செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கொடுக்குற நகைகள் எல்லாமே HID இருக்கா, எந்த ஒரு பேடான ஒரு ஃபீட்பேக்கும் இல்லாத கடையாக இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் அட்சய திருதிக்கு ஜுவல்ஸ் எடுக்க இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணும்போது உங்களால் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் இல்லாமல் நகையை எடுத்துக்க முடியும். அன்னைக்கு வந்து நாள் ரொம்ப ஹாப்பியாக போகும். இதை ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கும்போது இவ்வளோ அமௌண்ட்டு செலவாயிருச்சு யோசிக்கும் போது நகை சீட்டு போட்டிருந்தா இந்த அமௌண்ட்டு செலவாயிருக்காதே அப்படின்னு யோசிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் இப்பயே நீங்கள் பிளான் பண்ணிடுங்க. மேலே நகை சீட்டு போடுங்க. ஆன்லைன்லேயே நகை சீட்டு போட தான் செய்கிறாங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6 மந்த் ஸ்கீமை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது அக்டோபரில் ஆரம்பிச்சு மார்ச்சில் முடிக்கிற மாதிரி அட்சய திருதிக்கு எடுக்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 6 மந்த்தில் ஸ்டார்ட் பண்ணுறதுன்னா நான் அக்டோபரில் தான் ஸ்டார்ட் ஆகும். ஸோ அப்படி ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு வந்து வேஸ்டேஜே இல்லாமல் எடுக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக கிடைக்கும். ஸோ இது வந்து பீமாவில் நான் அக்டோபரில் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து எப்போ ஆரம்பித்தா நகையை சீட்டு அட்சய திருதிக்கு முடியும், நகை எடுக்கலாம் அப்படிங்கிறது இதில் இருக்குது. ஸோ உங்களுக்கு இதில் கண்டிப்பாக நகை, அதாவது நகையை எடுக்கிறவங்களுக்கு இந்த இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்.
வந்து பார்த்தீங்கன்னா gold Coin வந்து நம்ம எந்த மாதிரி எடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். இப்போ கோல்டு ஜுவல்லரினா நீங்கள் இந்த மெத்தடில் எடுத்தால் மிகப்பெரிய லாபத்தோடு நம்ம எடுக்க முடியும். நகை சீட்டு வந்து ஒரு கிராம் வந்து ரொம்ப அதிகமாக போயிடும். நெக்ஸ்ட் இயர்ன்றப்போ ஒரு கிராம் வந்துட்டு 10,000 12,000 வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். அப்படி இருக்க பட்சத்தில் லாபமாக எடுக்கணும் அப்படிங்கிறது இந்த மெத்தடில் நான் சொல்லியிருக்கேன். இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் அட்சய திருதிக்கு நெக்ஸ்ட் இயர் நகை வந்து சூப்பராக அதிகமாக லாபத்தோட எடுத்துக்க முடியும். ஆனால் கோல்டு காயினுக்கு வந்து எந்த மாதிரி பிளான் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நகை சீட்டே போடக்கூடாது. கோல்டு காயினை பொறுத்தவரையும் என்ன நான் சொல்கிறது நகை சீட்டு வேண்டாம்னு தான் சொல்லுவேன். ரெடி கேஷில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா உண்டியல் சேவிங்ஸ் மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நான் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அட்சய திருதிக்கு உண்டியல் சேவிங்ஸ் மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் 10,890 ரூபாய் கிட்ட என்னமோ சேவ் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் வந்து ஒரு கிராம் வந்து 24 கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து 10,000 ரூபாய். ஸோ அந்த 10,000 ரூபாய் பே பண்ணி 890 ரூபாயை மட்டும் எடுத்து வச்சுட்டு 10,000 ரூபாய் கொடுத்து ஒரு கிராம் வந்துட்டு நான் வந்து 24 கேரக்டர் gold coin வாங்கினேன். 1 கிராம் என் ஹஸ்பண்ட் வாங்கினாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா அட்சய திருதிக்கும் உண்டியல் சேவிங்ஸ் மெத்தட் மூலமாக நான் ஃபாலோ பண்ணேன். ஆனால் நான் எப்படி ஃபாலோ பண்ணுவேன் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உண்டியல் சேவிங்ஸு இப்போ நான் ஜனவரியில் ஸ்டார்ட் பண்ணி ஏப்ரலில் வந்துட்டு முடிச்சுப்பேன். ஆனால் இன்னி வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 6,000 7,000 தான் இருந்துச்சு நான் வந்து சேவ் பண்ணும்போது. அப்படின்ற பட்சத்தில் ஒரு கிராம் என்னால் எடுக்க முடிஞ்சுச்சு. இந்த 4 மந்த்தில் மட்டும் சேவ் பண்ணி ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு ஒன்றும் தெரியலை. ஆனால் இப்போல்லாம் கோல்டு ரேட் வந்து 9,000 10,000 அப்படி போயிட்டு இருக்கு ஒரு கிராம். அதுவும் 24 கேரக்டர்னாலே 9,000 விற்கிற இடத்துல 10,000 ஆயிரும் 24 கேரக்டர். அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம வந்து ஃபுல்லாக நான் வந்து என்ன யோசிச்சிருக்கேன்னா ஃபுல்லாக வந்து உண்டியல் சேவிங்ஸ் வந்து அட்சய திருதிக்கு மட்டுமே பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நான் எந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தேன்னா, இப்போ ஜனவரிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் மட்டும்தான் அட்சய திருதிக்கு சேவ் பண்ணிட்டு இருப்பேன். அடுத்து ஏப்ரலுக்கு அப்புறம் May, June, July, August, September வரையும் பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட பர்த்டேக்குன்னு சொல்லிட்டு ஒரு உண்டியல் சேவிங்ஸ் சேவ் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து என் ஹஸ்பண்டோட பர்த்டேக்கு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் gold coin வாங்குறதுக்கு அவரோட பர்த்டே அப்போ டிஜி கோல்டில் ஒரு 1 கிராம் ஆட் பண்ணிக்கிறது, அந்த மாதிரி மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா காசையும் இப்போ அட்சய திருதி உண்டியலில் மட்டுமே போட்டு 1 இயர் சேவிங்ஸ் ஃபுல்லாக என்னென்ன காசு நமக்கு கிடைக்குதோ அதில் வந்து உண்டியல் வந்து அட்சய திருதிக்கு மட்டுமே சேவ் பண்ணுவோம் அப்படின்னு பிளான் பண்ணி இப்போ அட்சய திருதிக்கான உண்டியல் சேவிங்ஸ் மெத்தடை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இந்த மேலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஏப்ரலில் வந்து முடிஞ்சிச்சு. நாங்கள் வந்து கரெக்டாக அட்சய திருதிக்கு முதல் நாள் வந்து உண்டியலை ஓப்பன் பண்ணி அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டு gold coin நான் வாங்கிட்டு வந்துட்டேன் 2025க்கு. இன்னி வந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து ஃபுல்லாக வந்து அடுத்த வருஷம் ஏப்ரல் 18 வரைக்கும் நான் வந்து அட்சய திருதிக்கு உண்டியல் சேவிங்ஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி நமக்கு கிடைக்கிற அமௌண்ட்டை போடுறது மூலமாகவும் நம்மளால் gold coin வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன் நான் வந்து சீட்டு போட்டு வாங்காதீங்கன்னு சொல்கிறேன்னா, இப்போ சீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16%, 18%, 20%ன்னு சொல்லிட்டு ஆஃபர் கொடுக்குறாங்க. சில கடைகளில் நோ வேஸ்டேஜ்னு கூட கொடுக்குறாங்க.
இப்போ வந்து 28%, 25%ன்னு சொல்லிட்டு ஆன்டிக் கொடுக்குறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வேஸ்டேஜ் இல்லாமல் சில கடைகள்லாம் எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லலிதா ஜுவல்லரிலாம் ஃபுல் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் போய் சீட்டை போட்டு 11 மாசமாக கட்டிட்டு வந்துட்டு ஒரு 1%, 3% உள்ள ஒரு கோல்டு காயினை எடுக்கிறதுக்கு எதுக்கு நம்ம சீட்டு போடணும் அப்படிங்கிறது தான் என்னோட ஐடியா. ஸோ ஏன்னா இப்போது உங்களுக்கு ஒரு 18% கொடுக்குறாங்க அப்படின்னா 3% எடுத்துட்டீங்க அப்படின்னா 15% லாஸ் தான் நமக்கு. நான் என்னை பொறுத்த வரையும் நீங்கள் சீட்டுன்னு போயிட்டீங்கன்னா ஜுவல்லரி எடுத்துக்கோங்க, நீங்கள் ரெடி கேஷ்னு போயிட்டா கோல்டு காயின் எடுத்துக்கோங்க. அப்படி நீங்கள் வந்து சீட்டு போட்டுக்கோங்க, சீட்டு போடாமல் இருக்காதீங்க. அதுக்குன்னு சீட்டு போட்டு உங்களால் மாதம் மாதம் ஃபிக்ஸ்டு அமௌண்ட்டுன்னு சொல்லி கட்டிடுங்க. உண்டியல் வந்து சேவிங்ஸ் வந்து எப்படி பண்ணோம்னா, நம்ம கையில் கிடைக்கிற ஒரு 100 ரூபாய் கிடைக்குது, அதில் 50 ரூபாய் செலவாயிருச்சு, மிச்சம் 50 ரூபா இருக்குன்னா அந்த 50 ரூபாய் கொண்டு போய் உண்டியலில் போடுறது. அந்த மாதிரி உங்களால் எவ்வளோ அமௌண்ட்டு போட முடியுமோ அந்த அமௌண்ட்டை போட்டு உண்டியல் சேவிங்ஸ் ஒரு 1 இயர் பண்ணுங்க. ஏப்ரல் 18 ஓப்பன் பண்ணி எவ்வளோ அமௌண்ட்டு சேவ் ஆயிருக்கோ அந்த அமௌண்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டு அதில் இருக்கிற அமௌண்ட்லேயே நீங்கள் கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணால் போதும். என்னை பொறுத்தவரையும் 1 இயர் சேவிங்ஸில் கண்டிப்பாக உங்களால் ஒரு 10,000 ரூபானாலும் சேவ் பண்ண முடியும். சேவ் பண்ண முடியல, ஒரு 5,000 ரூபா தான் சேவ் ஆயிருக்கு, 6,000 ரூபாய் தான் சேவ் ஆயிருக்கு, 500 மில்லிகிராம் எடுங்க. ஸோ எவ்வளோ முடியுதோ அதை மட்டும் எடுத்துகிட்டு வாங்க உண்டியல் சேவிங்ஸ் மெத்தட் பண்ணி. ஸோ ஏன் இதை நான் இவ்வளோ தூரம் அழுத்தமாக சொல்கிறேன்னா, நம்மளால் ஒன்றுமே வாங்க முடியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்க இடத்துல ஏதோ ஒரு இது வாங்குறோமே அதுவே பெரிய விஷயம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு அது ஒரு கொஞ்சம் குரோவாகும். அடுத்து இந்த மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் ஓப்பன் பண்ண முடியாத உண்டியல் தான் வாங்கணும். ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியல் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு எப்பயாச்சும் ஒரு எமர்ஜென்சி அப்படின்ற பட்சத்தில் கண்ணு அங்கே தான் போகும். ஓப்பன் பண்ணி நம்ம அதில் இருக்க கேஷை எடுக்க தான் செய்வோம். இதுவே ஓப்பன் பண்ண முடியாத உண்டியல்னா இதை காசை எடுக்கிறதுக்கு உண்டியலை உடைக்கணுமா அப்படின்னு யோசிப்போம். அதனால் அதை வந்துட்டு அந்த ஐடியா பக்கமே போக மாட்டோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ண முடியாத உண்டியலை வாங்கி இது உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்க அட்சய திருதிக்கு. இது அட்சய திருதிக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் சேவ் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஜிகோல்டு யூஸ் பண்ணி இந்த டிஜிகோல்டு மெத்தட் ரொம்ப சூப்பரான ஒரு சேவிங்ஸு. ஸோ இதுவுமே நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா மேல ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்ச்சில் முடியும், நீங்கள் ஏப்ரலில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டிஜிகோல்டு யாராச்சும் ஆரம்பிக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா தங்கமயில் போத்தீஸில் ஆரம்பிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகுமர்லேயே இருக்குது. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி பே பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு ரூல்ஸ் இருக்குது போல், அது எனக்கு சரியாக தெரியல. பட் தங்கமயிலும் போத்தீஸும் சேம் தான். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5% வந்து 75 டேஸில் கிடைக்கும், இதில் 7% அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் மட்டும் இருக்குது. ஸோ இந்த மெத்தட் மூலமாக நீங்கள் சேவ் பண்ணுறதுனால உங்களால் கண்டிப்பாக என்னை பொறுத்தவரையும் ஒரு இப்போ நீங்கள் உண்டியல் சேவிங்ஸ் மெத்தட் மூலமாக சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணி சேவ் பண்ணுறீங்கன்னா 1 கிராம் எடுத்துடலாம்.
1 கிராம் 1.5 கிராம் கிட்ட எடுத்துடலாம். ஆனால் டிஜிகோல்டில் நீங்கள் அப்படி கூட வந்து இது பண்ண வேண்டாம். நீங்கள் அசால்ட்டாக காசு வந்து டெய்லி போட்டுகிட்டே வந்தீங்க, முடிஞ்ச அமௌண்ட்டு போட்டுட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் 2 கிராம் அசால்ட்டாக எடுத்துடலாம். ஸோ இந்த மெத்தடை கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா உண்டியலில் போடுறதுங்கிறது எப்பயாச்சும் தான் காசு கிடைக்கும். இந்த டிஜிகோல்டுன்றது நம்ம இப்போ எல்லாருமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஆன்லைனில் ஏதாச்சும் ஒரு காசு மிச்சமாயிட்டே தான் இருக்கும். அப்படி இருக்க பட்சத்தில் நம்ம இதில் வந்து போட்டுகிட்டே இருக்கிறது வந்து ஒரு ஹேபிட்டாக வச்சுட்டோம்னா கண்டிப்பாக இதில் ஒரு 2 கிராம் 3 கிராம் எடுக்க முடியும். ஸோ இந்த மெத்தடுமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் இருக்குது, ஜிஎஸ்டி இருக்குது. ஸோ வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி இருக்கிற பட்சத்தில் இதில் நம்ம எந்த மாதிரி எடுக்கணும்னா gold Coin தான் எடுக்கணும். ஏன்னா இதில் வந்து நீங்கள் ஒரு 5 கிராம் சேர்த்துருக்கீங்க அப்படின்னா 5 கிராமுக்கு வந்துட்டு ஒரு ரிங்கோ தோடோ எடுக்க போறீங்கன்னா அந்த ரிங் வந்து ஒரு 12%ஓ இல்லை 13%ஓ 10% கூட வச்சாலுமே அதுக்கு ஒரு அமௌண்ட் ஒரு 10,000மோ 12,000மோ 13,000மோ ரெடி பண்ணிட்டு போகணும். அது போக ஜிஎஸ்டி அது ஒரு இது சேர்த்து மொத்தமாக 15,000 ரூபாய் ரெடி பண்ணிட்டு போனால் தான் நம்ம இதை எடுக்க முடியும். இதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு 3,000 ரூபா 2,000 ரூபாய்க்குள்ள முடிஞ்சு போயிடும். ஏன்னா அதுக்கு வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 3%, 5%, அது தங்கமயில்ன்றனால சொல்கிறேன், இவ்வளோதான். இதுவே நீங்கள் பீமால போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1.5% மட்டும்தான் போடுவாங்க. அதுவும் 24 கேரக்டர்னு போகும்போது நோ வேஸ்டேஜ். ஸோ நீங்கள் தங்கமயிலோ போத்தீஸோ போகும்போது இதில் வந்து வேஸ்டேஜும் இருக்குது, ஜிஎஸ்டி இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் இது ஒரு உண்டியல் சேவிங்ஸ் மெத்தடுங்கிற பட்சத்தில் இதில் நம்ம சேவ் பண்ணுறது தங்கமாக வர வைக்கிற ஒன்று மட்டும்தான் லாபம். இப்போ இதில் உண்டியலில் வந்து நீங்கள் 100 ரூபாய் போட்டீங்க அப்படின்னா அந்த 11 மந்த் கழிச்சு நீங்கள் 100 ரூபாய் எடுக்கும்போது 100 ரூபாயே தான் இருக்கும். அதுவே இது தங்கமயில நீங்கள் ஒரு உண்டியலில் மாதிரி நீங்கள் நினச்சி இதில் ஒரு 100 ரூபாய் போட்டீங்க அப்படின்னா அந்த 100 ரூபாய்க்கான தங்கம் வந்துட்டு ஒரு 10 மில்லிகிராம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த 10 மில்லிகிராம 11 மாதம் கழிச்சு அதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 105 ரூபா 110 ரூபான்னு சொல்லிட்டு அந்த 100 ரூபாய்க்கு 5 ரூபாய் கிடைக்கும், 100 ரூபாய்க்கு 10 ரூபான்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கிடைக்கும். ஸோ இந்த ஒரு வித்தியாசம் இருக்கும். உண்டியலில் நீங்கள் போட்டிங்கன்னா 100 ரூபா 100 ரூபாயாக தான் இருக்க போகுது. ஆனால் டிஜிகோல்டில் 100 ரூபா போட்டிங்கன்னா அந்த 100 ரூபா உங்களுக்கு ஒரு 5 ரூபாய் ஆட் ஆகி 105 ரூபா 110 ரூபாய் கிடைக்கும். அது ஒரு 10,000 ரூபா போட்டாலோ ஒரு 2,000 ரூபா போட்டாலோ 5,000 ரூபா போட்டாலோ எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதில் போடுறது மூலமாக எக்ஸ்ட்ரா தங்கம் நமக்கு கிடைக்குது. ஆனால் ஃபைனலாக நம்ம எடுக்கும்போது வேஸ்டேஜ் கட்டி தான் எடுக்கணும். ஸோ எக்ஸ்ட்ரா தங்கம் கிடைக்கும் போது ஃபைனலாக அந்த வேஸ்டேஜுன்ற அமௌண்ட்டில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாஸ் ஆகிட்டு போகக்கூடாது. அதனால நான் என்ன சொல்கிறேன்னா இந்த தங்கமயிலில் வந்துட்டு நீங்கள் டிஜிகோல்டு யூஸ் பண்ணி எடுக்கிறீங்கன்னா அதுக்கு வந்துட்டு கோல்டு காயினே பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஸோ சீட்டு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கணும் அப்படின்னா மட்டும் இந்த ஒரு விஷயத்த சூஸ் பண்ணிடுங்க, சீட்டு போட்டு எடுங்க. கோல்டு காயின் அப்படின்னா உண்டியல் சேவிங்ஸ் மெத்தடை யூஸ் பண்ணுங்க. அது போக தங்கமயில் டிஜிகோல்டு ஓப்பன் பண்ணிட்டு அதில் எடுக்கிறதா இருந்தாலும் சேர்த்து கோல்டு காயினே எடுங்க. ஏன்னா வேஸ்டேஜ் கட்டணும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சேம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி மேலே ஸ்டார்ட் பண்ணுங்க. மேலே ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு மார்ச்சில் முடியும். ஸோ மார்ச்சில் முடியும் போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஒரு 2 கிராம் 3 கிராம் கிட்டேயாச்சும் எடுக்க முடியும். ஸோ இந்த மாதிரி gold coin purchase பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீட்டில் சேவிங்ஸ் பண்ணுறதுன்னு நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா மேலே ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா வீட்டில் சேவிங்ஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. ஸோ அந்த மெத்தடில் எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா புது நோட்டு சேவ் பண்ணுவேன். அதாவது 20 ரூபா தாள் புதுசாக கிடச்சாலோ 50 ரூபா தாள் 100 ரூபா தாள்லாம் அந்த மாதிரி புதுசாக கிடச்சிச்சின்னா அதை அப்படியே சேவ் பண்ணி வைப்பேன். அதை வச்சு ஏதாச்சும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ நியூ நோட் சேவிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுங்கள். அதே மாதிரி காயின் வந்து பார்த்தீங்கன்னா 20 ரூபா காயின் அந்த மாதிரிலாம் புதுசு புதுசாக கிடைக்கும்ல, அந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணுங்கள். 20 ரூபா காயினாக தனியாக சேவ் பண்ணுறது, 10 ரூபா காயினாக தனியாக சேவ் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனி சேவிங்ஸ் தான். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே, வெட்டிங் டே ஏதாச்சும் ஃபங்க்ஷனை வந்துட்டு நீங்கள் வந்து அதிகமாக செலவு பண்ணுறதை குறைச்சிட்டு அந்த டைமிங்கில் கிடைக்கிற அமௌண்ட்டை, இப்போ பர்த்டேன்னு பார்த்தீங்கன்னா பாட்டி தாத்தா எல்லாம் காசு கொடுப்பாங்க, அதாவது பேத்திகளுக்கு கண்டிப்பாக கொடுப்பாங்க. அந்த அமௌண்ட்டை வாங்கி உண்டியலில் போட்டு வைக்கிறது, இல்லை அவங்ககிட்டே கொடுத்து போட்டு சொல்கிறது. அதே மாதிரி வெட்டிங் டேக்கு ஏதாச்சும் ஒரு பெரிய தேவையில்லாத கிஃப்ட் வாங்கி கொடுக்குற மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வாங்குறதை தவிர்த்துட்டு அப்போ கிடைக்கிறதுல நமக்கு என்ன தேவையோ சிம்பிள் கிஃப்ட் வாங்கிட்டு மிச்ச காசை உண்டியலில் போட்டு வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி அனாவசிய செலவுகளை குறைச்சிட்டு அதையும் எடுத்து உண்டியலில் போடும்போது அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கும். எல்லா டைமும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய பெரிய அமௌண்ட்டு கிடைக்க போகிறது கிடையாதுங்க. இந்த பர்த்டே, வெட்டிங் டே, தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி ஒரு செலப்ரேஷன் டே, ஃபங்க்ஷன்ஸ் டே மட்டும்தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அமௌண்ட்லாம் வந்துட்டு நல்லா கிடைக்கும். ஒரு 200, 500 அந்த மாதிரி கிடைக்கும். கிட்ஸுக்காக இருக்கட்டும் இல்லை நமக்காக இருக்கட்டும் அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ அப்படி கிடைக்கிற அமௌண்ட்டை நீங்கள் லம்பாக போடுறது மட்டும்தான் நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக வந்துட்டு 500 தள்ள ஆட் ஆகும். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா 50 ரூபா தாளோ 10 ரூபா தாளோ வந்துட்டு டெய்லி கூட வந்துட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது கடைக்கு போகிறவங்களுக்கு. ஸோ அது வந்து அந்தளவு பெரிய அமௌண்ட்டு உங்களுக்கு கொடுக்காது. பட் இந்த 500 இதெல்லாம் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டு கொடுக்கும். ஸோ அந்த இதெல்லாம் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும் போது அதையும் எடுத்து செலவு பண்ணுறேன், எனக்கு 500 ரூபா கொடுத்துருக்காங்க நான் செலவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செலவு பண்ணுறதை தவிர்த்துட்டு அதை தூக்கி உண்டியலில் போடும்போது அது ஒரு சேவிங்ஸாக வரும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா birthday, wedding day, any functions, so உங்களுக்கு கிடைக்கிறத வந்து செலவு பண்ணாமல் அதெல்லாம் குறைச்சிட்டு உண்டியல் சேவிங்ஸ்க்கு யூஸ் பண்ணுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி கிராசரி சேவிங்ஸ். மந்த்லி சேலரியில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபேமிலியை ரன் பண்ணுறவங்க கேர்ள்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிராசரி வந்து வாங்குவாங்க. ஸோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு அதில் சேவிங்ஸ் சூப்பராக பண்ண முடியும். ஏன்னா இப்போ 3000 நம்ம பிளான் பண்ணுறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிறது நிறைய பொருள் இருக்கும். ஆனால் அதை பார்க்காமலே போயிட்டு அந்த 3000க்கு மேலே 4000 வாங்கிட்டு வர்றது அந்த மாதிரி தப்பு பண்ணாதீங்க. வீட்டில் ஒன்ஸ் செக் பண்ணிட்டு என்னென்ன இல்லை அப்படிங்கிறத பாருங்கள். என்னென்ன அதிகமாக இருக்குது, இது இந்த மாதம் தேவையில்லை, என்ன கம்மியாக இருக்குது, இது இன்னும் கொஞ்சம் வாங்கி வச்சா இந்த மாதம் எண்டு வரையும் ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது நம்ம 3000க்கு வாங்கணும்னு நினச்சது அங்கே வந்து 2500, 2000 அப்படில போய் முடிஞ்சிடும். அப்போ அதில் பேலன்ஸ் ஒரு 500, 300, 200 சம்திங் எவ்வளவோ அமௌண்ட் கிடைக்குதோ அதை உண்டியலில் போடலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்களை யோசிச்சு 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 நம்ம போடும்போது கண்டிப்பாக அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக கிடைக்கும்.
நம்ம வீட்டில் இருக்க பெண்கள் நினச்சா மட்டும் சேவிங்ஸை சூப்பராக வந்து ஃபாலோ பண்ண முடியும். ஸோ அது நம்ம கையில் தான் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. ஸோ இந்த கிராசரியிலலாம் நல்லாவே சேவ் பண்ண முடியும், அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது. மிடில் கிளாஸ்ன்னு சொல்கிறத விட ரொம்பவே புவராக இருக்கிறவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மெத்தட் ஃபாலோ பண்ணி நல்லாவே சேவ் பண்ணுவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச மெத்தடை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா டெய்லி சேலரி வாங்குறவங்க, வீக்லி சேலரி வாங்குறவங்க, மந்த்லி சேலரி வாங்குறவங்க. இப்போ டெய்லி வாங்குறவங்கன்னா டெய்லி வந்து உங்களுக்கு செலவு போக வந்து மிச்சம் எவ்வளோ காசு இருக்கோ அதை உங்கள் கடன் எல்லா விஷயத்துக்கும் பிரித்து வச்சுட்டு நீங்கள் ஒரு 50 ரூபாய் எடுத்து உண்டியலில் போடுங்க. அப்போது 300 நாளைக்கு நீங்கள் போட்டால் கூட 15,000 ரூபாய் நீங்கள் சேவ் பண்ண முடியும். இதே வீக்லி சேலரி வாங்குறவங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய் எடுத்து நீங்கள் போடுங்க, 44 வாரம் வரும். அப்போது நீங்கள் 500 ரூபா போடும்போது 40 வாரம் கூட வச்சுக்கோங்க, 20,000 ரூபா வரும். 2,000 ரூபாய் மாதம் மாதம் 2,000 ரூபாயிலேருந்து இல்லை 1,500 ரூபாய் கூட வச்சுக்கோங்க. 11 மாதம் நீங்கள் போட்டிங்கன்னா 22,000 ரூபாய் வரும். மாதம் தான் நான் சொல்கிறேன். ஸோ இதை நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு மாதம் தானே போட்டுக்கோ, இன்னொரு மாதம் எதுக்கு? இப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாதம் 15,000 ரூபா சம்பளம் வருது அப்படின்னா எனக்கு ஒரு 1,000 ரூபாய் 2,000 ரூபாய் கொடுத்துருங்க, எனக்கு இதுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணிப்பேன். ஸோ அப்படி இருக்கும்போது மாதம் மாதம் 2,000 ரூபாய் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த 2,000 ரூபாய் கரெக்டாக வந்து நம்ம தான் சேவ் பண்ணணும். நம்ம கையில் கொடுத்துட்டாங்க நம்ம ஏதாச்சும் வாங்கிக்கலாம் அப்படின்லாம் நான் யோசிக்கவே மாட்டேன். எவ்வளோதான் என் கையில் எனக்குன்னு செலவுக்கு கொடுத்தாலும் அதை நான் சேவிங்ஸ் பண்ணதான் மட்டும் யூஸ் பண்ணிப்பேன். அப்படி எனக்கு ஏதாச்சும் தேவைன்னா திரும்ப என் ஹஸ்பண்ட்டை கேட்டு தான் நான் வாங்குவேன். அவர் கேட்பார், நான் உனக்கும் தான் கொடுக்குறேன்ல அப்படின்னு. நீங்கள் கொடுத்த காசை நான் சேவிங்ஸ் பண்ணிட்டேன், சீட்டு கட்டிட்டேன், அது கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். சரி ஓகே, அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற மனப்பான்பு அந்த சைடும் வேணும். அவங்க வந்து நான் சீட்டு கட்டியிருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது சில நேரம் வந்துட்டு நான் உனக்கு கொடுத்த சீட்டு கட்டிட்டு திரும்ப என்கிட்ட கேட்குறேன், என்கிட்ட இல்லை அப்படின்னு சொன்னால் நான் விட்டுருவேன். ஏன்னா அவங்ககிட்ட நான் கேட்டு வாங்கினதே எனக்காக தான். அப்போ நான் அந்த இடத்துல வந்து வாக்குவாதம் பண்ணுறேன், நான் சேவிங்ஸ் தான் பண்ணுறேன், நீங்கள் ஏன் திரும்ப கேட்டால் கொடுக்கு அப்படி நான் பண்ணவே மாட்டேன். அந்த டைம் அவர்கிட்ட இல்லைன்றப்ப நான் விட்டுருவேன். திரும்ப நான் கேட்பேன். ஒரு 2 days 3 days கழிச்சு நான் இப்போ கேட்பேன். கேட்கும்போது கொடுத்த கேஷை வந்து நீ உனக்காக யூஸ் பண்ணாமல் சேவிங்ஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சில டைம் கேட்பாங்க. நான் வந்து எனக்கு வந்து தேவைப்பட்டுச்சு நான் சேவிங்ஸ் பண்ணேன்னு சொல்லிடுவேன். அதை அக்செப்ட் பண்ணிட்டு 2-3 நாள் கழிச்சு திரும்ப எனக்குன்னு, அதாவது உண்மையாகவே எனக்கு செலவு இருக்கும்ல, அதை கேட்கும்போது கொடுத்துருவாங்க. பட் இது வந்து எல்லாருமே பண்ணுவாங்களான்னு எனக்கு தெரியல. அந்த மாதிரி வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து நமக்குள்ளே இருக்கணும், ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்குள்ளே இருக்கணும். அப்படி இருக்கும்போது பிரச்சனை வராது. ஸோ இல்லை உங்களுக்கு சேவிங்ஸ்ன்னு சொல்லிட்டு எதுவும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு கிராசரிக்கு கொடுக்குறத வச்சு நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கணும். ஸோ அது வந்து நிறைய பேருக்கு தெரியும், கிராசரியில் எவ்வளோ தூரம் அமௌண்ட்டு மிச்சம் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் மிச்சம் பண்ணலாம். ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே நுழைச்சு எதுவுமே பார்க்க முடியாது. இப்போ அரிசி வாங்கி போட்டிருக்காங்க அப்படின்னா அரிசி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோ இருக்கும் போதே நம்ம ஒரு பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் வந்து இன்னுமே மிச்சமாகும். அப்போ அதை வச்சு மேனேஜ் பண்ணிக்கலாம். பருப்பாக இருக்கட்டும் வைக்கும்போது இப்போ 1 கிலோ பருப்பு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம நெக்ஸ்ட் மந்த்துக்கு வந்து வாங்கிக்கலாம். ஆனால் அந்த பருப்பு இல்லாத மாதிரியே நம்ம காட்டிக்கலாம். அப்போ வந்து அதுக்கான அமௌண்ட்டை வாங்கும்போது அது ஒரு தனி சேவிங்ஸாக போய் முடியும். ஸோ இது வந்து சின்ன சின்ன விஷயத்துல வந்து கிராசரியில் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அதில் சேவ் பண்ண பழகிக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி வந்து டெய்லி, மந்த்லி, வீக்லி சேலரி வாங்குறவங்க நான் சொல்லியிருக்க கம்மியான அமௌண்ட்டை எடுத்து வைங்க. இல்லை நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மந்த்லி சேலரி தான் வாங்குவாங்க. ஸோ அந்த மந்த்லி சேலரி வாங்குறவங்க முடிஞ்ச அளவு சம்பளம் வந்த உடனே ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் வந்த உடனே உண்டியல்ல போட்டு வச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் செலவை பாருங்கள். செலவு என்னென்ன இருக்குது, எது எது கொடுக்கணும் அப்படிங்கிறத பண்ணுங்க. ஏன்னா எடுத்த உடனே நம்ம செலவுகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா கண்டிப்பாக ஒரு பைசா கூட நம்மக்கிட்ட மிஞ்சாது. எடுத்த உடனே சேவிங்ஸ்க்கான அமௌண்ட்டை எடுத்து வச்சா மட்டும்தான் நம்ம செலவுகளை வந்து இவ்வளோதான் அமௌண்ட் இருக்குது, இதுக்குள்ளே பண்ணணும் இதுக்குள்ளே பண்ணணும்னு சொல்லிட்டு எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும். ஸோ அந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே மேக்ஸிமம் நம்மளால சேவ் பண்ண முடியும். எல்லாரும் பண்ணக்கூடிய தப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்தவுடனே சம்பளம் வருது, இதுக்கு கொடுக்கணும் அது கொடுக்கணும் அது கொடுக்கணும், பிரித்து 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 எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு கடைசியில் ஜீரோவில் இருக்கும், ஒன்றுமே இருக்காது. அதுக்கு மேலே தான் சொல்லப்போனால் கடன்கள் இருந்துகிட்டே இருக்கும். வந்தவுடனே சேவிங்ஸ்க்கு எடுத்து வச்சுட்டு இதுதான் இருக்குது, இதில் தான் வந்துட்டு அந்த அந்த மாசத்துல குடும்பத்தை ரன் பண்ணணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம செலவுகளை பார்த்து பார்த்து செலவு பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ஒரு கிராம் 12,000 to 15,000க்கு மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குங்க. ஏன்னா ஒரு சவரனுக்கு வந்துட்டு 500 ரூபாய் குறைக்கிறாங்க. குறைக்கிறோம் குறைக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு சவரனுக்கு 500 ரூபாய் 1000 ரூபான்னு குறைக்கிறாங்க. ஆனால் ஒரு கிராமுக்கு 200 ரூபாய் 300 ரூபாய் அப்படி சொல்லி ஏற்றிடுறாங்க. ஸோ இது எந்த விதத்தில் வந்துட்டு கோல்டு ரேட் குறையும் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. நானும் கூட ரொம்பவே நம்பினேன். ஏன்னா அவங்க சொன்ன வார்த்தைகள் வந்து கோல்டு ரேட்டு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் வந்து 45,000 வந்துடும், 25,000 வந்துடும், 50,000 வந்துடும்லாம் சொன்னாங்க. ஸோ அவங்க சொன்ன 2-3 நாள் கண்டினியூஸாக குறைஞ்சிச்சு. நான் கூட குறைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். பார்த்தா அவங்க சொன்னதுக்கும் ஆப்போசிட்டாக 9,000 தாண்டி எக்ஸ்ட்ரா போயிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டு ஒரு கிராம் 8,755 ரூபாய் போயிட்டு இருக்கு. ஸோ குறையுதுங்கிறது ரொம்பவே கம்மியாக தாங்க குறையும். கூட போகிறதுங்கிறது நம்மளால சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு கோல்டு ரேட் வந்து கூடிட்டே தான் போகும். கோல்டு வாங்காதீங்க வைக்காதீங்க நிறைய பேர் சொல்ல தான் செய்கிறாங்க. அவங்க சொல்கிறவங்க சொல்லிகிட்டே இருக்கட்டும். சொல்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து லைஃப்பில் ஃப்யூச்சரில் ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா கோல்டு ரேட் ஏற ஏற யாரும் வாங்காமல் இருக்க போகிறது கிடையாது. இன்றைக்கும் நீங்கள் அட்சய திருதிக்கு போய் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்டே பிரேக் பண்ண அளவுக்கு கோல்டு வந்து விற்றுருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவு வந்துட்டு வாங்குறவங்க வாங்க தாங்க செய்வாங்க. ஸோ வாங்குறவங்க பொழைச்சிப்பாங்க, வாங்காதவங்க வந்து நம்ம வந்து பேச்சிலேயே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதான். அதனால நம்மளால் எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ அதுக்கு நம்மளால் என்ன சேவ் பண்ண முடியுமோ அதை தங்கத்தில் சேவ் பண்ணிட்டு போங்க. ஏன்னா இருக்கிறதுலையே கையில் தங்கம் மட்டும்தான் நம்ம கையில் இருக்கிற ஒரு சொத்து மாதிரி. இப்போ லேண்டு வாங்குறீங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய சொத்து. ஸோ லேண்டுங்கிறது ஒரு 40 லட்சம் 30 லட்சம் 10 லட்சம் கொடுத்து வாங்குற அளவு நம்ம கிட்ட கிடையாது. பட் தங்கம் வந்து 100 ரூபாயை போட்டால் கூட தங்கம் வாங்க முடியும். ஒரு கிராம் வந்து 15,000 விற்றாலும் 100 ரூபாய்க்கு தங்கம் போட்டு வாங்குறது இருக்கதான் செய்யுது. அந்த மெத்தட் நமக்கு வந்து டிஜிகோல்டுன்னு சொல்லிட்டு இருக்கு.
ஸோ அப்படி பட்சத்தில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேமிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான் அந்த தங்கம். சிறுக சிறுக சேமித்து வச்சு அந்த தங்கத்தை வச்சு நமக்கு தேவையான முக்கியமான லேண்டு வாங்குறதா இருக்கட்டும், வீடு வாங்குறதா இருக்கட்டும், பிள்ளைகளை படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், அவங்களோட மேரேஜுக்காக இருக்கட்டும், அதை பண்ணிக்க முடியும். ஏன்னா இப்போ நம்ம சேவ் பண்ணாதான் ஃப்யூச்சரில் அது வளரும் போது தங்கமும் ஓரளவு நம்மளால் சேர்த்து வச்சுக்க முடியும். முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் முடிக்கிறப்ப போயிட்டு 10 சவரன் எடுக்கிறது, 20 சவரன் எடுக்கிறது அப்படிங்கிறது அந்த காலகட்டத்திலையுமே கஷ்டமாக தான் இருந்துச்சு அன்னைக்கு சம்பாதிக்கிற அமௌண்ட்டை வச்சு. ஆனால் மேனேஜ் பண்ணுற அளவு ஓரளவு தெம்பு இருந்துச்சு அவங்கக்கிட்ட. ஆனால் இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. பிள்ளை பிறக்கும் போதே சேவிங்ஸையும் ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் அவங்களுக்கான விஷயம் வந்து நம்மளால் கரெக்டாக வந்து செட் பண்ணி வைக்க முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Bye.